இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
திருப்பரங்குன்றத்தில் தெப்பத் திருவிழா பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க தெப்ப மிதவையில் சுற்றி வந்து சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் அருள்பாலி. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தெப்ப திருவிழாவினை முன்னிட்டு தெப்ப மிதவையில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் எழுந்தருளி தெப்பத்தை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தமிழ் கடவுள் முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தெப்பத் திருவிழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய விழாவினை முன்னிட்டு சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் தினமும் காலையில் தங்க சப்பரத்திலும் மாலையில் தங்கமயில் வாகனம், பச்சை குதிரை வாகனம், வெள்ளி பூத வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி தெரு வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்தார். விழாவின் ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சியான நேற்று தெப்ப முற்றுதற்குதல் மற்றும் திருவிழா தேரோட்டம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக தெப்ப திருவிழா நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் சன்னதியில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மனுக்கு பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் GST சாலையில் உள்ள தெப்பத்தில் எழுந்தருளினார். அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தெப்ப மிதவையில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் எழுந்தருள பக்தர்கள் வடம் பிடித்து தெப்ப மிதவையை 3 முறை சுற்றி வந்து சாமி தரிசனம் செய்தனர். இதே போல இரவில் மின்னொளியிலும் சுவாமி தெப்பத்தில் எழுந்தருளி 3 முறை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். தொடர்ந்து தங்க குதிரை வாகனத்தில் சுப்பிரமணிய சுவாமி எழுந்தருளி சன்னதி தெருவில் சூரசம்கார லீலை நடைபெற்று வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். விழாவிற்கான ஏற்பாடுகளை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அறங்காவலர் குழு தலைவர் சத்யபிரியா பாலாஜி, அறங்காவலர்கள் சண்முக சுந்தரம், மணிச்செல்வன், பொம்மதேவன், ராமையா மற்றும் கோயில் துணை ஆணையர் சூரிய நாராயணன், கோயில் பணியாளர்கள் செய்து வருகின்றனர். திருப்பரங்குன்றத்திலிருந்து ஐயம் பெருமாள்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
அடியார் பெருமக்களே, சிவனருட் செல்வர்களே, சிவ அன்பர்களே, உங்கள் அனைவரது பொன்னார் திருவிடைகளையும் முதலில் வணங்கிக் கொள்கிறேன். அருள் மிகு அருள் திரு மாணிக்க வாசக பெருமானார் திருவடி போற்றி. மாணிக்க வாசக பெருமான் அருளிச் செய்த 8ஆம் திருமுறை திருவாசகத்தில் குயில் 10 18வது பதிகம். இது ஆத்தும இரக்கம் அப்படின்னு போட்டிருக்கு. குயில் 10 இதை வந்து சுவாமி வந்து தில்லைக்கு வராரு. மாணிக்க வாசக பெருமான் தில்லைக்கு வராரு. அங்க வந்து கொஞ்ச நாள் அங்க தில்லையிலே தங்கியிருக்காரு. மாணிக்க வாசக பெருமான் தில்லையில வந்து அங்க எழுந்தருளி கொஞ்ச காலம் அங்க தங்கியிருக்கிறாரு. அப்படி தங்கியிருக்கும் போது வசந்த காலம் வருது. இந்த நல்லா அந்த ஒரு வசந்த காலம்னா நல்லா பூக்கள்லாம் நிறைய பூக்கும், குயில்கள்லாம் கூவும், ஒரே பச்சை பசேர்னு பசுமையா இருக்கும். அது ஒரு அப்படி ஒரு பொழில்கள் அழகான பூத்து குலுங்கும். இந்த காய்கனிகள் தே மாங்காய் அதெல்லாம் வந்து நிறைய காய் காய்க்கும். மாங்குயில்கள்லாம் ரொம்ப இனிமையா அந்த தோட்டத்திலிருந்து பாடும். அப்படி அந்த தருணம், அப்படி பெருமான் வந்து அங்க தங்கியிருக்கிற காலம் அந்த வசந்த காலம். அந்த வசந்த காலத்துல வந்து அங்க தில்லையில தங்கியிருக்கும் பொழுது மாங்குயில்கள் இனிமையாக பாடத் தொடங்கின. இத்தகைய இயற்கை சூழல் மாணிக்க வாசக பெருமானருடைய திருவுள்ளத்தில் இறை உணர்ச்சியை பெருக்கிற்று. பெருமான் வந்து சிவசிந்தனையில் இருக்கிறதுனால இறை உணர்ச்சியை பெருக்கிற்று. அதனால் தலைவனை பிரிந்த தலைவியாக மாறிவிட்டார் மாணிக்க வாசகர். அதாவது தலைவனை பிரிந்த தலைவி ஆனார் மாணிக்க வாசகர். ஆக உயிர் தலைவன், இந்த தலைவன் யாரு? உயிர் தலைவன் சிவபெருமான். அப்படி உயிர் தலைவன் பிரிகின்ற காலத்து குறித்த வசந்த காலமும் வந்ததே, அவன் வர காணுமே என்ற பிரிவு துன்பம். உயிர் தலைவன் பிரிகின்ற காலத்திற்கு குறித்த வசந்த காலமும் வந்தது, அவன் வர காணுமே என்ற பிரிவு துன்பம் பெருகுவதாயிற்று. அதனால் மதனன் எக்காலமாய் காம வெறுப்பை விளைவிப்பதாய் உள்ள குயிலை கூவச் செய்தாவது, குயிலை கூவச் செய்தாவது தலைவனுக்கு தன்னை பற்றிய எண்ணத்தை உண்டாக்கலாமே என்று எண்ணி மாணிக்க வாசகர் குயிலே அவன் வர கூவாய் என இந்த குயில் பத்தாகிய இதனை அருளி செய்திருக்கிறார். ஆக குயிலை தூதாக அனுப்ப எண்ணிய தலைவி அந்த தலைவன் இருக்கும் இடம், அவனுடைய இயல்புகள், அவனுடைய அடையாளங்கள், அவனை அழைக்கும் திறம், இவற்றையெல்லாம் அந்த குயிலுக்கு வந்து அறிவித்து அனுப்புனா தானே அந்த குயில் போய் அங்க சொல்லும். அப்படி அந்த குயிலை வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க. நீ குயிலே, நீ போய் என்னுடைய காதலன் மணிவாசகர் வந்து ஒரு காதலியாக மாறிவிட்டார். பெண்ணாக தன்னை வந்து மாற்றி நம் ஆன்ம தலைவன், நம்முடைய உயிர் தலைவன். அப்படி அந்த தலைவன் யாருன்னா சிவபெருமான். சிவபெருமான் மேல காதல் வைக்கிறாரு. அவரு என்கிட்ட வரணும், அவர் மேல ரொம்ப அதிகமான காதல் எனக்கு இருக்கு, அவரை போய் நீ கூப்பிட்டு அவரை என்கிட்ட அனுப்புறியா குயிலே அப்படின்னு இந்த குயிலை வந்து சொல்றாரு.